வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் பிள்ளையார் கோவில் தெருவில் பகவான் மகாவீர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஜெயின் சங்கத்தின் சார்பாக 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், மகாவீர் ஜெயந்தி அன்று மதுக்கடை முழு நாள் விடுமுறை விட வேண்டும் என்று அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொண்டனர்.
वीर नाम प्यारा है ये वीर नाम प्यारा, तेरे जयकारों से ये गूंजे जग सारा। महावीर तेरे ही नाम से हम पहचाने जाते हैं। महावीर तेरे ही नाम से हम पहचाने जाते हैं। महावीर तेरे ही नाम से हम पहचाने जाते हैं। जो चलते हैं अहिंसा पथ पर, जैन वही कहलाते हैं। महावीर तेरे ही नाम से हम पहचाने जाते हैं। वीर नाम प्यारा है ये वीर नाम प्यारा, तेरे जयकारों से ये गूंजे जग सारा।
வணக்கம். இது 2624வது வருஷம் பகவான் மகாவீர் ஜனம் கல்யாணக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாங்க திருவல்லிக்கேணி ஸ்ரீ ஜெயின் சங், இதுல 3 சம்பிரதாயம் சேர்ந்துட்டு இது வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷமா இங்க அன்ன பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கிறோம். 1500 பேருக்கு இங்கேயும் சிங்காரிச்சாரி ஸ்ட்ரீட்லயும் 1500 பேருக்கு நம்ம அன்ன பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப காவல்காரங்கள் எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. காத்தால 7:30 மணிக்கு ப்ரொசஷன் ஸ்டார்ட் ஆச்சு. பிள்ளையார் கோயில் தெருவுல இருந்து சிங்காரிச்சாரி வரைக்கும். அதுல வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாம் நல்லாவா இருந்தது. கவர்மெண்ட் சார்பாக நல்லா ஹெல்ப் இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, மகாவீர் சாமியோட இது வாழ வாழ வீடு, ஜியோ ஜீனேதோ, லிவ் அண்ட் let live. இந்த டேல வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, டாஸ்மாக் கடையும் நம்ம இந்த மீட்டு ஷாப்பு மட்டும் அன்னைக்கு விடுமுறையா கோரிக்கை கேட்கிறோம்.
VSS Jain trust, Terapanthi Jain trust, சொத்தம் இது மூர்த்தி பூஜை ஜெயின் ட்ரஸ்ட் சார்பாக இது நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை கொடுக்குறோம். அதே மாதிரி மீடியாக்காரங்க எங்களுக்கு வருஷம் வருஷமா வந்துட்டு எங்க இன்டர்வியூ எடுக்கிறது எங்களுக்கு ஒண்ணு கொஞ்சம் நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி கொடுக்குறோம். இது மாதிரி எல்லாம் பப்ளிக் கூட ரொம்ப கிளீனா நீட்டா வராங்க, சொல்ற மாதிரி பண்றாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டேன்றாங்க. கொடுக்கறது இங்கேயே சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பட் எங்களுக்கு என்ன ரிக்வஸ்ட்னா, அந்த டாஸ்மாக் கடையும் இந்த மீட் ஷாப் கடை மட்டும் அன்னைக்கு எங்களுக்கு விடுமுறையா கேட்கிறோம். அதே மாதிரி 9ஆம் தேதி ஏப்ரல் 2025ல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இது வந்து அஹிம்சா டேன்னு சொல்லிட்டு இத கோஷித் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எவ்ரி 9th April Ahimsa டே இருக்கும். இது வந்து எல்லாமே ஜெயின் சொத்தம்பர் ஸ்தானகவாசி ஜெயின் ட்ரஸ்ட் சார்பாக ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் ஜினேந்தர், ஜெய் மகாவீர். இது இல்லாத நாங்க வந்து இங்க வந்து ரத்த தானம் கொடுக்குறோம், ஐ கேம்ப் நடத்திட்டு இருக்கிறோம், அதே மாதிரி ஹேண்டிகேப் பண்ணிட்டு இருக்கிறோம், ஹெல்த் கேம்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். மகாவீர் இன்டர்நேஷனல் எல்லா இடத்துல எவ்ரி மந்த் அமாவாசைங்க நாள் கேம்ப் நடக்கும். சில டைம் லெக் கேம்ப் இருக்கும், சில டைம் ஐ கேம்ப் இருக்கும். அதுல வந்து எதுவுமே எல்லாமே இலவசம் தான், எதுவுமே காசெல்லாம் எதுவுமே இல்லை. இது பிளட் கேம்ப் ரெகுலரா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பிளட் டொனேஷன்ல என்ன வருதோ அது அப்படியே அவங்களே வந்துட்டு பிளட்டுக்காரங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து 1984ல இருந்து இது இருக்கு. அந்த 1984ல இருந்து நாங்க பண்ணிட்டே வரோம். அதே மாதிரி எங்களுக்கு மெயின் வந்து அயனாவரம் தாதாவடி ஜெயின் கோவில், அங்க வந்து ஒரு மேலாவே இருக்கும். அன்னைக்கு டேட்ல எல்லா ஆர்கனைசேஷன் அன்னைக்கு வருவாங்க. அவங்க அவங்க சார்பாக அவங்க அவங்களுக்கு என்ன என்ன டொனேட் பண்ணோமோ, பழைய துணிங்க, அது இலவசம், எல்லாமே இலவசமா கொடுப்போம் மக்களுக்கு. அது இது வந்து எங்கள் மகாவீர் ஜனம் கல்யாணத்துக்கு வந்து எங்களுக்கு இவங்க தான் குரு. அவங்க சொன்னதான் லிவ் அண்ட் let live, வாழ வாழ விடு, அதுதான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்க அமைப்பு சார்பா என்ன சொல்ல வரீங்க?
புரியல சார்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க அமைப்பு சார்பா?
இது சார், ஜெயின் வந்து ஒரு ரிலிஜன் இல்ல, இது வந்து சயின்ஸ். இதுல வந்து யாருனாலும் ஜெயின் ஆக்கலாம். அதே மாதிரி ஜெயினோட பிரின்சிபல் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஜெயின் தர்ம தான் இதான் சொல்லுது. கரெக்டா அந்த டைம்ல டைம் டு டைம் இருக்கணும். அனிமலை மெயினா அது வந்து ஒரு நான் ஹியூமன் பீயிங், பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு ஜீவம், அதுக்கும் நம்ம வந்து கஷ்டம் கொடுக்க கூடாது. அதனால அவங்களுக்கும் வாழ விடுங்க. நம்ம மாதிரி ஒரு பூமியில வந்திருக்கிறாங்க. நம்ம எப்படி நம்ம மனுஷன் வாழ்றோமோ அதே மாதிரி நம்மளுக்கு அனிமலுக்கு கூட பண்ணிட்டு இருக்கிறோம். Thank you sir. Sir.
உங்க பெயர் என்ன?
என்னோட பேர் ஆனந்த் நாகூரி. இங்க வந்து செக்ரட்டரியா இருக்கிற VSS Jain trust சார்பாக. நாங்க எல்லாமே இங்க வந்து பர்டிகுலரா செக்ரட்டரியா மேனேஜிங் ட்ரஸ்ட் எல்லாம் இல்ல, எல்லாமே மெம்பர்ஸ் வந்து ஃபுல் டெடிகேஷன், ஃபுல் வாலண்டியர்ஸ் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல லேடிஸ் கூட ஜென்ஸ் கூட 18 வயசு பசங்க பொண்ணுங்க எல்லாமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும், நீடிக்காக பண்ணணும். அதுதான் மெயின் கோரிக்கை எங்களுக்கு. Thank you sir, நன்றி.